ஆண்ட்ராய்டை முடிச்சு விட்டுட்டான் கூகுள் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாம் வந்து சொல்லிகிட்டு இருக்கும்போது நம்ம கம்யூனிட்டி சும்மா இல்லைங்க, போய் கூகுளை கேவல கேவலமாக கேட்டிருக்கான். இதை ஏம்லே இப்படி பண்ணுதீங்க, ஆண்ட்ராய்டுனா என்ன தெரியுமாடா, ஓப்பன் சோர்ஸ்னால் என்ன தெரியுமாடா அப்படின்னு சொல்லி கேட்கவும் கூகுள்காரன் என்ன பண்ணியிருக்கான், சரி சரி கோவப்படாதீங்க, நான் வந்து சைட் லோடிங் ஆப்ஸை ஃபுல்லாலாம் கேன்சல் பண்ணலை, இனிமேல் வந்து ஃப்யூச்சர் அப்டேட்டில் வந்து பவர் யூசர்ஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் வந்து அந்த சைட் லோடிங் ஆப்ஸை நாங்கள் ஃபுல்லாலாம் எடுக்கலை, நிறைய வார்னிங் மெசேஜஸ்ஸு அலர்ட்ஸு இதெல்லாம் கொடுத்ததுக்கப்புறம் வேணுங்கிறவங்க இப்படி பண்ணிக்கலாம், இல்லை அப்படிங்கிறவங்க வந்து நார்மலாக இருக்கிறவங்க பயமாக இருந்துச்சுன்னா வெளியே வந்துடுவாங்க. ஸோ இது வந்து நார்மல் யூஸருக்காக, பவர் யூஸர் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னு தெரிஞ்சு செஞ்சால் அது வந்து ஓகேங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இது Android 17 எப்படி வரப்போகுதுங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இதுதாங்க பவர் ஆஃப் கம்யூனிட்டிங்கிறது. ஒரு விஷயம் நமக்கு பிடிக்கலை அப்படின்னா நம்ம வாய்ஸ் அவுட் பண்ணணும். வாய்ஸ் அவுட் பண்ணாதான் அது வந்து கேட்கப்பட்டு அதுக்கான சொல்யூஷன் நமக்கு கிடைக்கும். கார்ப்பரேட் உலகமாக இருந்தாலும் டெக் உலகமாக இருந்தாலும் சரி, எந்த உலகமாக இருந்தாலும் சரி, இதுதான். நமக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா வாய்ஸ் அவுட் பண்ணியே ஆகணும். சப்ஸ்கிரைப்.